இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஒரு ஆசிரியருக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்கள் பற்றிய தொகுப்பை தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். ஒரு சிறந்த ஆசிரியர் ஆளுமை பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் மாணவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் சுய சிந்தனை மற்றும் ஆக்கத்திறன் பெற்றிருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் கல்வியில் ஆசிரியரின் பங்களிப்பு இருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் பணி ஈடுபாடு இருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் செயல் ஆராய்ச்சியாளராக இருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் மாற்றத்தின் முகவராக இருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் தன்னம்பிக்கை உடையவராக இருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் விருப்பு வெறுப்பற்ற நடுநிலை மனதை உடையவராக இருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் பொறுப்புணர்வு மிக்கவராக இருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் ஒரு தொழில் வல்லுநராக இருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் மாணவரிடம் சுமூகமாக பழகி ஆக்கப்பூர்வமான உறவுகளை கொண்டிருக்க வேண்டும். இதற்கும் மேலாக ஒரு ஆசிரியர் எளிமையானவராக இருக்க வேண்டும்.